என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழுக்கு எனது புரட்சி வணக்கங்கள். எனக்கு முன்னால பேசின அக்கா சொன்னாங்க, இந்த அரசுக்கு காது கேட்கல அப்படின்னு. அதனால நம்ம இங்கிட்டு நின்னு பேசுறதை விட காது கேட்கிற உங்களை பார்த்து பேசுறது தான் சரியா இருக்கும். ஏன்னா நம்ம எவ்வளவு கூறணும்னாலும் அவங்க காது கேட்காது. ஏன்னா தூங்குறவனை நம்ம எழுப்பலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. இவன் பூரா தூங்குற மாதிரி நடிக்கிறான். ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் குடும்பத்தாருக்கு ஒண்ணு சொல்றேன். நீ எல்லாரையும் கொண்டு வந்து நடுத்தருவில் உட்கார வச்ச, மருத்துவர்களை நடுத்தருவில் உட்கார வச்சு போராட விட்ட, பொறியாளர்களை நடுத்தருவில் உட்கார வச்சு போராட விட்ட, ஆசிரியர்களை நடுத்தருவில் உட்கார வச்சு போராட விட்ட, இப்படி ஒரு துறையை கூட விட்டு வைக்கல. எல்லா துறை சார்ந்தவர்களையும் நடு ரோட்ல உட்கார வச்சு போராட விட்ட. ஆனா மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய இவர்களை நீ நடு ரோட்ல உட்கார வச்ச இந்த சாபமும் பாவமும் உங்க குடும்பத்தையே சும்மா விடாதடா, உங்க குடும்பத்தையே சும்மா விடாது. மத்தவனுக்கெல்லாம் நல்ல இயக்கம் இருக்குது, அவன் இயங்குறான், போறான், வர்றான், போராடுறது கூட வலிமை இருக்கு. ஆனா உங்க கிட்ட உரிமை குரலை எழுப்புறவங்களை கூட கொண்டுட்டு வந்து சரியான இடத்துல நிக்க வைக்க கூட அவங்களால முடியாம இருக்கிறதுனால இன்னொருத்தர் உதவி செஞ்சுதான் அவரை நிக்க வச்சே பேச முடியுங்கிறவங்களை கொண்டு வந்து நடு வீதியில நிக்க வச்சு நீ போராட வச்ச பாரு. இந்த ஒரு சாவும் பாவம் போதும்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மொத்தமா உங்க கூடாரம் பூரா காலியாகி வீட்டுக்கு போக போறீங்கன்னு அதுதான்டா உறுதியாகுது. ஏன்னா நீ நல்லா கவனிச்சுக்க, மாற்றுத்திறனாளிகள் வந்து இங்க இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் வந்து கடவுளின் குழந்தைகள். நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இவர்கள் எல்லாம் கடவுளுடைய குழந்தைகள். இப்ப ஒரு தகப்பனை நீ வஞ்சிட்டனா, ஒருத்தன் இருக்கான்னா அவனை வஞ்சிட்டேன்னா அவன் தாங்கிக்குவான், அவனை நீ அடிச்சேன்னா தாங்கிக்குவான். ஆனா அவனுடைய பிள்ளை அடிச்சா எவனும் தாங்கிக்க மாட்டான். தன்னை அடித்தா கூட தாங்கிக்குவான், தன்னை திட்டுனா கூட ஒருத்தன் தாங்கிக்குவான். ஆனா தன்னுடைய பிள்ளைகளை யாரா திட்டுனா வச்சுக்க தாங்க மாட்டான். அப்படிதான்டா இன்னைக்கு இவங்க எல்லாம் கடவுளுடைய குழந்தைகள். இந்த கடவுளுடைய குழந்தைகளை தொட்டுக்க பாரு, இனி கடவுளே உங்க மேல அள்ளி வீசுறாங்களான்னு பாரு. அக்கினிகளை அக்கினிகளை உங்க மேல அள்ளி வீசுவான். பாவப்பட்டவங்க என்ன கேட்டுட்டாங்க உன்கிட்ட?